நம்முடைய பிதாவாகிய கடவுளிடமிருந்தும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்தும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமேன். தூய கிறிஸ்து வருகையின் இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை, second Sunday in Advent. இன்றைய நாளின் சற்றைய தியானத்திற்காக குறிக்கப்பட்டுள்ள திருமுறை பகுதி அது மல்கியாவின் தீர்க்கதரிசன ஆகமம் நான்காம் அதிகாரம் ஒன்று இரண்டு மற்றும் ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். மல்கியா நான்காம் அதிகாரம் ஒன்று இரண்டு மற்றும் ஐந்து ஆறு ஆகிய வசனங்கள். இதோ சூளையை போல எரிகிற நாள் வரும், அப்பொழுது அகங்காரிகள் யாவரும் அக்கிரமம் செய்கிற யாவரும் துரும்பாயிருப்பார்கள். வரப்போகிற அந்த நாள் அவர்களை சுட்டரிக்கும், அது அவர்களுக்கு வேரையும் கொப்பையும் வைக்காமற் போகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். இதோ கர்த்தருடைய பெரிதும் பயங்கரமான நாள் வருகிறதற்கு முன்னே நான் உங்களிடத்திற்கு எலியா தீர்க்கதரிசியை அனுப்புகிறேன். நான் வந்து பூமியை சங்காரத்தால் அடிக்காதபடிக்கு அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்திற்கும் பிள்ளைகளுடைய இருதயத்தை அவர்கள் பிதாக்களிடத்திற்கும் திருப்புவான் என்பதுவே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வாரத்தினுடைய அருளுரை மைய பொருளாக the second coming of Christ, கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை என்கின்ற அந்த மையத்திலே சிந்திக்க இருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வருகையின் முதல் ஞாயிற்றுக்கிழமையான கடந்த வாரத்திலே நம்மை தமக்கு சொந்த ஜனமாக்க தாழ்மை கோலத்தில் வந்தவரை பற்றி தியானித்தோம். தாழ்மையில் வந்த மனுஷகுமாரனே மகிமையோடு மேகத்தில் வரப்போகிறதை இந்நாளின் அருளுரை வாக்கியமானது நமக்கு உணர்த்துகிறது. அவர் தாழ்மையில் வந்ததன் நோக்கம் மனுமக்களின் மீட்பு. அவர் மகிமையில் வரும்போது இந்த மனுமக்களின் மீட்பு முற்று பெறுகிறது. லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். பெத்லகேமில் ஏழ்மையில் பிறந்து சாந்தமுள்ள ராஜாவாக எருசலேமிற்குள் நீச வாகனத்தின் மீது ஊர்ந்து சென்றவர் மகிமை பொருந்திய ராஜாவாக மேகம் மீது வருவதை இந்நாளின் வாக்கியம் விளக்குகின்றது. இயேசுநாதரே தம்முடைய மகிமையுள்ள இரண்டாம் வருகையை பற்றி திட்டவட்டமாக கூறுகிறார். இரு சுவிசேஷத்திலும், அதாவது மத்தேயு சுவிசேஷத்திலும் மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி இரண்டு முப்பத்தி ஐந்து மற்றும் மார்க்கு சுவிசேஷத்திலும் மார்க்கு பதிமூன்று இருபத்தி நான்கு தொடங்கி முப்பத்தி ஒன்று இவைகளிலே ஆண்டவரின் இரண்டாம் வருகையை பற்றி கூறப்பட்டிருப்பவற்றை புரிந்து கொள்ள அக்காலத்திய கருத்துக்கள் கருத்துக்களை அறிதல் நமக்கு பயன் தரும். இங்கே மல்கியா நான்காம் அதிகாரம் ஒன்று இரண்டு மற்றும் ஐந்து ஆறு வசனங்களிலே ஆண்டவரின் இரண்டாம் வருகை நிச்சயம் என்பதை அது உறுதிப்படுத்துகிறது. வசனம் ஒன்றிலே நியாயத்தீர்ப்பின் நாளின் தன்மையை குறிக்கிறது. மல்கியா மற்றும் அவருக்கு முந்தின தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள் இவர்கள் யாவரும் அவர் வருகையின் நிச்சயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அவர் வருவார் என்று நாம் பார்க்கின்றோம். சங்கீதம் ஐம்பது மூன்று. இங்கே எச்சரிப்பு என்னவென்றால் சூளையைப் போல எரிகிற நாள்தான் எச்சரிப்பு. இரண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் நான்கு தொடங்கி ஏழாம் வசனம் வரைக்கும் உள்ள பகுதி. பூமி வெந்து உருகும்படி இன்றைய நவீன காலத்திலே மனிதன் செய்திருக்கக்கூடிய அணுகுண்டு இவைகள் இன்றைக்கு இந்த சூழலை, பூமி வெந்து உருகக்கூடிய அந்த சூழலை இன்றைய அறிவியல் வளர்ச்சியானது படம் பிடித்து காட்டுவதையும் நாம் உணர்ந்து பார்க்க முடிகிறது. துரும்பாய் இருப்பார்கள் என்கின்ற இந்த வார்த்தை அது ஜீவனற்ற நிலையை காட்டுகிறது. யோவான் ஆறாம் அதிகாரம் ஐம்பத்தி நான்காம் வசனம். அதாவது பாவ நிலை, பாவ மன்னிப்பு எங்கேயோ அங்கே ஜீவன் உண்டு, மோட்சம் உண்டு. வேத வசனத்திலே விசுவாசம் இல்லாதவன் ஜீவனற்ற துரும்பு பதர் என்று பார்க்கிறோம். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நியாயத்தீர்ப்பின் நாளில் அவன் நிலை நிற்க முடியாது, அல்லது நியாயத்தீர்ப்பின் நாளிலே இப்படிப்பட்டவர்கள் நிலை நிற்க முடியாது. சங்கீதம் ஒன்று ஐந்தாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆயத்தம் உள்ளவர்களுக்கு அது பாக்கிய நாள். ஆயத்தம் உள்ளவர்களுக்கு இது பாக்கிய நாள். நீதியின் சூரியன் உதிக்கும் பிரகாச நாள். மேகத்தில் மறைந்த சூரியன் மறுபடியும் பிரகாசிப்பது போல நீதியின் சூரியனாகிய இரட்சகர் உதிக்கும் நாள் இது சமீபமாய் இருக்கிறது. அவருடைய நீதியினால் ரட்சிப்பை விசுவாசத்தால் ஏற்றுக்கொண்டவர்கள் என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டின்படியாக நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஆத்துமம் கொழுப்பினால் மகிழ்ச்சியாய் இருக்கும். மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனம்.
இந்த ஆயத்தத்திற்கு ஏவும் எலியாவை நாம் பார்க்கிறோம். ஆயத்தம் உள்ளவர்களுக்கு அது பாக்கிய நாள் என்று பார்த்தோம். ஆயத்தத்திற்கு ஏவும் எலியா என்று நாம் பார்க்கிறோம். யோவான் ஸ்நானகன் இரட்சகரின் பிறப்பிற்கு முன் எலியாவை போல குணப்படுதலையும் மனம் திரும்புதலையும் பிரசங்கித்தார். சீர்திருத்த காலத்தில் மார்ட்டின் லூத்தர் சாஸ்திரியார் அவர்கள் குணப்பட்டாலொழிய கெடுவீர்கள் என்று குணப்படுதலுக்கு அழைத்தார். இன்றைக்கு பின் மாறியாகிய கிருபையின் வசனத்தை கொண்டு குணப்படுதலுக்கு இன்றைக்கு திருமறை நம்மை அழைக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கிருபையின் காலத்தை தப்ப விடாதே. ஒருவரும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய சங்கீத பகுதியானது சங்கீதம் எண்பது இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்ந்து பழைய ஏற்பாட்டு பகுதியாக மல்கியா நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வசனங்கள், அதாவது மல்கியா நான்காம் அதிகாரம் முழுமையும் இன்றைக்கு நமக்கு அது கொடுக்கப்பட்டு இருக்கிறது. நிருப வாக்கியமாக பவுல் அப்போஸ்தலன் அடிகளார் அவர்கள் ரோமருக்கு எழுதின அந்த கடிதத்தின் கடிதத்திலே பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் தொடங்கி பதிமூன்றாம் வசனம் வரைக்குமாய் நமக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை தொடர்ந்து இன்றைக்கு நற்செய்தி பகுதியாக லூக்கா இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து தொடங்கி முப்பத்தி மூன்று வரைக்குமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய படிவாக்கியமாக ஆண்டவர் தமது வாக்குத்தத்தத்தை பற்றி தாமதியாமல் ஒருவரும் கெட்டு போகாதபடி எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பியே உங்களிடத்தில் நீடிய பொறுமை பாராட்டுகிறார். ஆம், சீக்கிரம் வருகிறேன் என்கிறார் என்று ரெண்டு பேதுரு மூன்று ஒன்பது மற்றும் தரிசனாகமம் இருபத்தி ரெண்டு இருபதிலே நாம் இங்கே பார்க்கின்றோம். நிறைவாக கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நியாய தீர்ப்பு சமீபம், இயேசுவை தேடுங்கள். மீட்பு சமீபம், தலைகளை உயர்த்துங்கள். இறையரசு சமீபம், ஆயத்தம் ஆகுங்கள். நியாயத்தீர்ப்பு சமீபம், இயேசுவை தேடுங்கள். மீட்பு சமீபம், தலைகளை உயர்த்துங்கள். இறையரசு சமீபம், ஆயத்தமாகுங்கள். சிந்திப்போம், செயல்படுவோம். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து வழிநடத்தி காப்பாராக. ஆமேன்.